Hi friends, welcome to our channel. Ration கடையிலேருந்து வாங்கின அரிசி இருந்தால் ஒரு டீஸ்பூனுக்கு போதுங்க. அதில் ஒரு டீஸ்பூனுக்கு நாம் இந்த அடுப்பில் இந்த மாதிரி கொட்டி பார்த்தாவே போதும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நம்முடைய பணத்தையும் நம்முடைய நேரத்தையும் அதிகமாக மிச்சம் பண்ணக்கூடிய யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் ஒரு துணி ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு நாள் டீ குடிக்கும்போது இந்த துணியில் டீ கொஞ்சம் கொட்டிடுச்சு. இந்த துணியை ரெண்டு நாள் நான் கழுவாமல் அப்படியே வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா இந்த மாதிரி நல்லாவே திட்டு திட்டாக இருக்குது. டீ கொட்டின துணியை நல்லா வாஷ் பண்ணி எடுத்தால் கூட அந்த டீ கரை போகவே போகாது, அப்படியே இருக்கும். நிறைய பேருக்கு வேஷ்டி சட்டையில் கூட டீ கரைகள் அதிகமாக படுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி டீ கரை பட்ட துணிகளை நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய காய்ச்சாத பாலில் ஒரு டீஸ்பூனுக்கு இந்த மாதிரி போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம அப்படியே ஊற வைக்கணும். பாலில் லாக்டிக் ஆசிட் அப்படின்னு ஒரு ஆசிட் இருக்குது. இந்த ஆசிட் எல்லா விதமான கரைகளை போக்குவதற்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாம் காய்ச்சின பால் எடுக்கிறத விட காய்ச்சாத பால் யூஸ் பண்ணுறது ரொம்ப பெஸ்ட்டுங்க. இப்போ நான் பால் ஊற்றிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா இந்த மாதிரி தண்ணி ஊற்றி தேய்ச்சி எடுத்தாவே போதும். அதில் இருக்கக்கூடிய எந்த கரையாக இருந்தாலும் டக்குன்னு அஞ்சு நிமிஷத்தில் காணாமலே போயிடும். இப்போ நம்ம கை வச்சு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு பார்க்கலாம், கரை இருக்குதா இல்லையான்னு செக் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், அந்த கரை எல்லாமே அந்த இத்துணூண்டு தண்ணியிலேயே வந்துடுச்சு. நம்ம எவ்வளோ தான் சோப்பு போட்டு தேய்ச்சாலும் சில வேளைகளில் அழுக்கு போகும். ஆனால் கரைகள் போகிறதுக்கு நம்ம ரொம்பவே கஷ்டப்படுவோம். கரைகள் இருக்கக்கூடிய துணிகளை ரொம்ப ஈஸியாக நம்ம இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. இது நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா கூட இந்த கரைகள் இருக்குமா இல்லையான்னு கூட நமக்கு டவுட் இருக்கும். அதனால் காஞ்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். கொஞ்சம் கூட கரையே இல்லைங்க. இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இந்த பாத்திரத்தில் அரை பாத்திரம் அளவுக்கு தண்ணி வச்சுருக்கிறேன். தண்ணி கொஞ்சம் கொதிக்கிற அளவுக்கு இருக்குது. இப்போ ஒரு எலுமிச்சை பழம் எடுத்துருக்கிறேன். இந்த எலுமிச்சை பழத்துலேருந்து நாலுலேருந்து அஞ்சு சொட்டுக்கள் இந்த மாதிரி பிழிஞ்சு ஊற்றிக்கலாம். எலுமிச்சை பழத்தில் இருக்கக்கூடிய விதைகள் விழுந்தால் நம்ம அப்போவே எடுத்துடணும். விதைகள் இல்லாமல் சாறு மட்டும்தான் பிழிஞ்சு ஊற்றணும். இப்போ நம்ம ஊற வச்சுருக்கக்கூடிய அரிசியை இந்த மாதிரி போட்டு கொதிக்க வச்சு வேக வச்சுக்கலாம். சில வேளைகளில் நம்ம வேலைக்கு போகும்போது காலையிலேயே நம்ம சோறு வடித்து வச்சுருவோம். காலையிலேயே வடித்த சோறாக இருக்கிற காரணத்தால் நம்ம சாயங்காலம் வந்து பார்க்கும்போது அந்த சோறில் ரொம்ப தண்ணி விட்டு போய் கொஞ்சம் கெட்டு போகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. சோறு வைக்கும்போது கொஞ்சமாக எலுமிச்சை பழச்சாறு பிழிஞ்சு இந்த மாதிரி சோறு வச்சு எடுத்தோன்னா சோறும் உதிரி உதிரியாக இருக்கும். அதே சமயத்தில் சாப்பாடும் அதிக நேரத்துக்கு கெட்டு போகாமல் இருக்குங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் பாதி அளவுக்கு தண்ணி வச்சுருக்கிறேன். காலிஃப்ளவரை ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருந்தேன். கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய காலிஃப்ளவரை இதில் போட்டுக்கலாம். இந்த காலிஃப்ளவருக்கு தேவையான அளவு உப்பு ஒரு டீஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாங்க.
இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஒரு அரை டீஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாம். எப்போவுமே நம்ம காலிஃப்ளவரை நல்லா க்ளீன் பண்ணி சமைக்கிறது ரொம்பவே முக்கியம். காலிஃப்ளவரில் கண்ணுக்கு தெரிஞ்சே நிறைய புழுக்கள் இருக்கும். நம்ம கண்ணுக்கு தெரியாமல் புழுக்களோட முட்டைகளும் அதிகமாக இருக்குங்க. அதனால் காலிஃப்ளவரை இந்த மாதிரி தண்ணியில் போட்டுட்டு நம்ம ஒரு ரெண்டு டீஸ்பூனுக்கு வினிகர் ஊற்றி இந்த மாதிரி ஊற வச்சு எடுத்து அதுக்கப்புறமா சமையல் செஞ்சோம் அப்படின்னா காலிஃப்ளவர் நல்லா சுத்தமாயிடும். நிறைய பேர் கொதிக்கிற தண்ணியில் போட்டு கூட காலிஃப்ளவரை சுத்தம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி கொதிக்க வச்சு நம்ம காலிஃப்ளவரை மட்டும் எடுக்கும்போது காலிஃப்ளவரில் இருக்கக்கூடிய சத்துக்கள் நமக்கு வீணாக போயிடும். இந்த மெத்தடில் நம்ம க்ளீன் பண்ணி எடுக்கும்போது ஈஸியாக க்ளீன் பண்ணவும் முடியுங்க. இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் கொஞ்சம் வாழை இலைகளை இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவும் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணியும் கால் டீஸ்பூனுக்கு உப்பு சேர்த்து நல்ல இட்லி மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ நம்ம வாட்டி வச்சுருக்கக்கூடிய இந்த இலையில் தோசை மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாம். மாவு கொஞ்சம் திக்காக இருக்கணும், ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இட்லி மாவு பதத்துக்கு இருந்தால் போதும். தோசை மாதிரி செஞ்சுட்டு மாவில் பாதி அளவுக்கு தான் நம்ம ஸ்டஃபிங் வைக்கணும். தேங்காய் வச்சுக்கலாம், வாழைப்பழம், அவல், இந்த மாதிரி நமக்கு பிடிச்சது எதுவாக இருந்தாலும் வச்சுக்கலாங்க. இனிப்பு மட்டும் கொஞ்சம் சேர்த்துக்கணும். வாழை இலையை மடிக்கும்போது பாருங்கள், இந்த மாதிரி மடிக்கணும். நாம் பாதிக்கு மேலே இந்த மாதிரி மடிச்சுட்டு இப்படி மடிக்கும்போது வாழை இலையை வைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி. நம்ம கெட்டியாக மாவை பிசையும் போது நம்ம கையும் வலிக்கும், ஒவ்வொன்றா உருட்டி வைக்க வைக்க அதிகமான டைமும் எடுத்துக்கும். இந்த மாதிரி நம்ம செஞ்சு எடுக்கும்போது அப்பம் செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸி, சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்குங்க. இன்னொரு முறை உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். வாழை இலையை வச்சுட்டு இந்த மாதிரி தோசை மாதிரி செஞ்சுட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி ஸ்டஃபிங் வச்சுக்கலாம். வச்சுட்டு முக்கியமாக நம்ம வாழை இலையை மடிக்கும்போது தான் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த மாதிரி மடிச்சுட்டு ரெண்டு சைடும் இந்த மாதிரி செஞ்சாவே போதும். ஒன்றுக்கொன்று மேலே மேலே வைக்கும்போது வாழை இலைகள் வெளியே வராது, உள்ளே வச்சுருக்கக்கூடிய மாவும் சீக்கிரமாக வெந்து போயிடுங்க. இப்போ வெந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். கொஞ்சம் கூட மாவு வெளியே வராமல் அப்படியே இருக்கும். இப்போ இதை இட்லி வேக வைக்கிற மாதிரி இட்லி தட்டு கீழே கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுட்டு இட்லி தட்டுலேயே ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துட்டேன். டெய்லி இட்லி தோசை சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். காலையில் செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸி, அதே மாதிரி சீக்கிரமாக வெந்து கிடைக்கும். இதை நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். குழந்தைங்க கூட இதை விரும்பி சாப்பிடுவாங்க. சாயங்கால வேளையில் இது ஒரு ஸ்நாக்ஸாக கூட நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கலாங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா சூப்பரான ஒரு வாழை இலை அப்பம் ரொம்ப ஈஸியாக நம்ம ரெடி பண்ணிட்டோம். வீட்டில் நம்ம பப்பாயா வாங்கினோம் அப்படின்னா அதில் ஒரு பீஸுக்கு இந்த மாதிரி எடுத்துக்கலாம். நல்ல பழுத்த பப்பாளி பழமாக எடுத்துக்கணும். கொஞ்சமாக சாப்பாடு இதில் போட்டிருக்கிறேன். கை வச்சு இந்த மாதிரி ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அல்லது மிக்சியிலே போட்டு கூட நல்லா கொல கொலன்னு அடித்து எடுத்துக்கலாங்க. இப்போ நாம் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கக்கூடிய இந்த ஐஸ் ட்ரே ஒன்று எடுத்துக்கலாம். இதில் குட்டி குட்டியாக இந்த மாதிரி ஊற்றி வச்சுக்கலாம். ஐஸ் ட்ரே இல்லை அப்படின்னா சின்ன சின்ன டம்ளரில் கூட இதை ஊற்றி வச்சுக்கலாங்க. இப்போ நான் அரைச்சது எல்லாத்தையும் இதில் ஊற்றி வச்சுட்டேன்.
ஐஸ்கிரீம் சாப்பிடும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த குச்சிகளில் ஒரு நாலு குச்சிகள் எடுத்து வச்சுக்கிறேன். இந்த குச்சிகளை இந்த மாதிரி ரெண்டாக உடச்சி கூட யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன சின்னதாக இருந்துச்சுன்னா நமக்கு கையில் எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது நாம் ஒரு எட்டு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுக்கணும், ஃப்ரீசரில். இப்போது ஃப்ரீசரில் வச்சுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் இது எப்படி வருது அப்படின்னு. இப்போ ஃப்ரீசரில் வச்சாச்சு. மறுநாள் நம்ம பார்க்கும்போது இது மாதிரி நல்லா கெட்டியாக இருக்குது. நமக்கு எல்லாருக்குமே தெரியும் பப்பாயா நம்முடைய முகத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. முகத்தை நல்லா பளிச்சுன்னு வைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்படிப்பட்ட பப்பாயாவை நம்ம எப்போயாவது வீட்டில் வாங்கும்போது இந்த மாதிரி ஃப்ரீஸ் பண்ணி வச்சுக்கலாம். இதில் நாம் சின்னதாக ஒரு குச்சி வச்சுருக்கிறதால நம்முடைய கையில் அந்த சில்னஸ் படாமல் இருக்கும். அதே சமயத்தில் தேய்க்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். குழந்தைங்க திடீர்னு விழுந்துட்டாங்க அப்படின்னா ரொம்ப அழுவாங்க, புண்ணு வந்து ரொம்ப எரியுது அப்படின்னு. புண்ணு வந்து ரொம்ப எரிஞ்சிட்டு இருக்கிற இடத்துல கூட இந்த மாதிரி நம்ம தேய்ச்சி விட்டுக்கலாம். புண்ணு சீக்கிரமாக ஆறி போயிடும். அது மட்டும் இல்லாமல் கையில் தீக்காயம் பட்டுச்சுன்னா கூட இதை நம்ம வச்சுக்கலாங்க. வீட்டில் நாம் இதை எப்போவுமே வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எல்லாத்துக்குமே ரொம்ப உபயோகமாக இருக்கும். இப்போ நான் கொஞ்சமாக அரிசி எடுத்து வச்சுருக்கிறேன். இது ரேஷன் கடையில் வாங்கின அரிசி தான். இந்த ரேஷன் கடையில் வாங்கின அரிசிக்கு பதிலாக சாதாரணமாக மளிகை கடையில் வாங்க இருக்கக்கூடிய அரிசி கூட எடுத்துக்கலாம். நாம் இப்போ அடுப்பை ஆன் பண்ணி வச்சுக்கலாங்க. இந்த அரிசியை இந்த மாதிரி அடுப்புக்கு மேலே இந்த மாதிரி கொட்டிக்கலாம். தீயை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வைக்கணும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சோம் அப்படின்னா நமக்கு கை சுட்டுக்கும். அதனால் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த அரிசியை இந்த மாதிரி கொட்டி பார்த்துக்கலாங்க. இப்போது நான் கொஞ்சமாக ஒரு ஒரு டீஸ்பூனுக்கு இதில் கொட்டிட்டேன். அந்த அரிசி எல்லாமே கொஞ்சம் கருப்பு நிறத்தில் வந்திருக்குது. இப்போது கொட்டினதை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிவிட்டு அதே மாதிரி அந்த தீயையும் ஆஃப் பண்ணிக்கலாம். ரீசெண்டாக நிறைய பேருக்கு ஒரு டவுட்டு, நம்ம ரேஷன் கடையில் வாங்குகிற அரிசி எல்லாம் உண்மையான அரிசி தானா, இல்லை இது பிளாஸ்டிக்கால் செஞ்ச அரிசியா அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரே டவுட்டாக இருந்தது. உண்மையிலேயே அது பிளாஸ்டிக் அரிசியே கிடையாதுங்க. அது பார்த்திங்கன்னா ஒரு வகையான ஃபார்ட்டிஃபைட் ரைஸ் அப்படின்னு சொல்லுவோம். விட்டமின்ஸ், மினரல்ஸ், ஃபாலிக் ஆசிட் இது எல்லாமே பவுடர் பண்ணி மிக்ஸ் பண்ணி நமக்கு இந்த அரிசி கூடவே சேர்த்து கொடுக்குறாங்க. அவ்வளோதான். அதுக்காக அது பிளாஸ்டிக் அரிசியெல்லாம் கிடையாது. சப்போஸ் அது பிளாஸ்டிக் அரிசியாக இருந்தால் கூட நம்மளால் கண்டுபிடிக்க முடியுங்க. இந்த மாதிரி அடுப்பில் போட்டதுக்கு அப்புறமா இந்த அரிசியை பார்த்தோன்னா நல்லா கரிஞ்சு போயிருக்கும். நம்ம கையிலேயே இந்த மாதிரி நுணுக்கி பார்த்தோன்னா நல்லா கறி மாதிரி வரும். இந்த மாதிரி கறி மாதிரி வந்துச்சு அப்படின்னா அது பிளாஸ்டிக் அரிசியே கிடையாது. பிளாஸ்டிக் அப்படின்னா உருகி போன மாதிரி இருக்கும், அது கறியாகவே ஆகாது. நல்லா உருகி போய் ஒட்டுற மாதிரி இருந்தால் தான் அது பிளாஸ்டிக் அரிசிங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.